Welcome to Annam Kai Vannam. நம்ம காய்கறி எவ்வளோ பொடிசாக அழகாக கட் பண்ணலாங்கிறத தான் வீடியோ எடுத்திருக்கோம். இது ஆன்லைனில் தான் இந்த கட்டர் வாங்கியிருக்கேன். இதில் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஈஸியாகவே இருக்குது. நம்ம கத்தி அருகாமனையை விட இதில் நல்லா அழகாக பொடிசாக கட் பண்ணலாம். இது எப்படி கட் பண்ணியிருக்கேங்கிறத வாங்க பார்க்கலாம்.
வெஜிடபிள் கட்டரில் கட் பண்ணுறதுக்கு ஒரு பீட்ரூட்டு, கோஸ் ஒரு 150 கிராம், சௌ சௌ 1, கேரட்டு 2, மஞ்சள் பூசணிக்காய் ஒரு பீஸ். இப்போ இது எல்லாத்தையுமே தோலை சீவிட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுக்கிறணும். முட்டைக்கோஸ் கட் பண்ண போகிறேன். அதை கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி இந்த ஜாருக்குள்ளே போட்டுக்கிறணும். இது நம்ம மிக்சி யூஸ் பண்ணுற மாதிரி தான். இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மூடி வச்சுட்டு அதில் ஒரு ரோப் டைப்பில் எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பிடிச்சி இழுத்தா போதும், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிடும். இதை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே தான் இருக்குது. இப்போ அடுத்தது சவ் சவ் கட் பண்ணுறேன். சவ் சவ்வும் நம்ம தோலை சீவிட்டு ஒரு சின்ன சின்ன பீஸாக போட்டு மூடி வச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம மூடி நல்லா டைட்டாக மூடிட்டு தரையில் வச்சுக்கிட்டு நம்ம நல்லா பிடிச்சிக்கணும். டைட்டாக பிடிக்கும்போது தான் அந்த ரோப் இழுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இது காலையில் நீங்கள் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்பும்போது இந்த மாதிரி கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அப்படியே வச்சுட்டு அடுத்த வேலையை கூட பார்த்துட்டு நம்ம மறுபடியும் கட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் வேலை பார்த்துக்கிட்டே இந்த கட்டரை வச்சு நம்ம கட் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இப்போ சவ் சவ் கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து சர்க்கரை பூசணிக்காய் போட்டிருக்கேன். இதையும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணிட்டா தான் நம்மளுக்கு இந்த கட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மஞ்சள் பூசணிக்காயும் கட் பண்ணியாச்சு. இது எல்லாமே பொரியலுக்கு ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்குது. இப்போ அடுத்தது கேரட்டு கட் பண்ண போகிறேன். கேரட்டை வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் நம்ம அடுப்பில் ஸ்டவ்வில் வேலை பார்த்துக்கிட்டே இந்த வேலையும் பார்த்துக்கலாம். இப்போ கேரட் கட் பண்ணியாச்சு. கேரட் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அதனால் கேரட்டை மட்டும் கொஞ்சம் சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. நான் ஒரு கேரட்டு தான் போட்டிருக்கேன். குறைஞ்சது 3 கேரட்டு 4 கேரட்டு போட்டு இதில் கட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பீட்ரூட் கட் பண்ண போகிறேன். பீட்ரூட்டும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பீட்ரூட் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. கேரட்டை விட பீட்ரூட் கட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
தெரியுதா?
சீக்கிரமாகவே பீட்ரூட் கட் ஆகிடுது. உங்கள் வீட்டில் உள்ள சின்ன பசங்கள்கிட்ட பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து கட் பண்ண சொன்னால் கூட கட் பண்ணிடுவாங்க. இது அவ்வளோ ஈஸியாக தான் இருக்குது. இப்போ பீட்ரூட் கட் பண்ணியாச்சு. இது எவ்வளோ பொடிசாக இருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது எல்லாமே நம்ம அந்த கட் பண்ணிவிட்டு பொரியல் செய்யும்போதும் சீக்கிரமாக வெந்துடுது. சமைக்கிறதுக்கும் நம்மளுக்கு டைம் கம்மியாக இருக்கும். இந்த கட்டர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இந்த கட்டரை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு இந்த கட்டிங்ஸ் அழகாகவும் இருக்குது, சமைக்கிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.